கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை மீண்டுமாக ஆண்டவராக இயேசுவின் நாமத்திலே வாழ்த்தி உங்களுக்கு தேவன் தம்முடைய கிருபைகளை தருவாராக என்று வாழ்த்துகிறேன். யோவான் மூணாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்திலே தாம் கண்டதையும் கேட்டதையும் சாட்சியாக சொல்லுகிறார். அவருடைய சாட்சியை ஒருவனும் ஏற்றுக்கொள்ளுகிறதில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதை பத்தி பேசுறாருன்னு யோவான் சொல்றார். என்ன சொல்றாரு? அவர் என்னத்தை கண்டாரோ என்னத்தை கேட்டாரோ அதை தான் சாட்சியாக சொல்றாரு. அப்ப பரலோகத்துல இருந்து வந்தவர் பரலோகத்துல எதை பார்த்தாரோ எதை கேட்டாரோ அதற்கு அவர் சாட்சியா இருக்கிறாரு. அதே போல உன்னதத்துல இருந்து வந்தவர் எல்லாரை விட மேலானவர் அல்லவா? அப்ப மேலான காரியங்களை அவர் கண்டதையும் கேட்டதையும் தான் சாட்சியா சொல்றாரு. பாருங்க, நீங்களும் நானும் கடவுளுக்கு ஊழியம் செய்யற ஊழியக்காரர்களாக இருக்கிறவங்க கடவுள் என்ன சொல்றாருன்னு கேட்கறாங்களா? கடவுள் காட்டுற காரியங்களை உணர்ந்து கொள்றாங்களா? அது ஒரு பெரிய கேள்வி. இன்னைக்கு அப்படி ஆண்டவருடைய சமூகத்துல தரித்திருந்து அவர் சொல்லுவதை கேட்கிற பக்குவம் இன்னைக்கு அநேகருக்குள்ள குறைஞ்சி போயிடுச்சு. அது ரொம்ப துக்கமான ஒரு காரியம். அது மட்டும் இல்ல, அடுத்தது அவர் என்ன சொல்றாரு? அப்படி அவர் கண்டதையும் கேட்டதையும் சொன்னா கூட அவருடைய சாட்சியை ஒருவனும் ஏற்றுக்கொள்ளுகிறதில்லை. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து சொன்ன சாட்சியையே ஒருவனும் ஏற்றுக்கொள்றது இல்லைங்கிறத யோவானே புரிஞ்சுக்கிட்டார். அப்ப பாருங்க, நம்ம என்ன நினைக்கிறோம்? ஒரு நாள் ஒரு ஆளை பார்த்து ஆண்டவர் இயேசுவை சொல்லிட்டா உடனே அவர் ஏற்றுக்கணும்னு நினைக்கிறோம். இல்லை ஒரு ஆளை பார்த்து கைப்பிரதியை கொடுத்துட்டா அந்த ஆள் உடனே மனம் மாறிடணும்னு நினைக்கிறோம். ஆனால் யோசிச்சு பாருங்களேன், நம்ம ஆலயத்துக்கு போகிறோம், வருஷத்துல ஐம்பத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமையில பிரசங்கம் கேட்குறோம், ஐம்பத்தி ரெண்டு பைபிள் ஸ்டடியில பைபிள் வசனத்தை தியானிக்கிறோம், தினமும் டிவிலேயோ அல்லது வாட்ஸ்அப்லேயோ அல்லது யூடியூப்லேயோ செய்தியை கேட்குறோம், பைபிளை வாசிக்கிறோம். ஆனால் எந்த அளவுக்கு மனம் திரும்புகிறோம்? ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம்? உலகத்தில் மற்றவங்களுக்கு ஏப்பா இயேசுவை பற்றி சொல்கிறது இல்லைன்னா அதெல்லாம் யாரும் கேட்க மாட்டேறாங்க, எங்கெங்க கேட்குறாங்க அப்படின்னு நம்ம சோர்ந்து போகிறோமே. ஆண்டவராக இயேசு சொன்ன சாட்சியையே ஒருவனும் ஏற்றுக்கொள்றதில்ல. அதையே தான் முன்னாலேயும் நம்ம வாசித்தோம். ஒன்னாம் அதிகாரத்துல, அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. பிரியமானவர்களே, நம்முடைய சொந்தங்கள், நம்முடைய உறவுகள், நம்முடைய பந்தங்கள், நம்முடைய நண்பர்கள் கூட நாம் சொல்றத நிறைய நேரம் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆனா அதுக்காக இயேசு சாட்சி கொடுக்கறத நிறுத்திட்டாரா? நிறுத்தல. அவர் பாட்டுக்கு சொல்லிட்டு தான் இருந்தாரு. அதே போல நாமும் ஆண்டவரை பற்றிய சாட்சியை சொல்ல வேண்டும். நாம் தேவனுக்கு சாட்சிகளாய் வாழ வேண்டும். அப்படி இருக்க தேவன் நமக்கு ஒவ்வொரு நாளும் கிருபை தருவாராக. ஆமென்.